Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து white sauce pasta. இந்த எம்மியான white sauce pasta உங்களுக்கு வேணும்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற ஒரு ஒரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்தீங்களா, சீஸியான white sauce pasta ready. Mmm yummy. Sauce பாஸ்தாக்கு தேவையான பொருட்கள்: ஒன் கப் macaroni. Macaroni எடுத்துருக்கேன். ஸ்பைரல் பாஸ்தாவும் எடுத்துக்கலாம். மூணு பல் பூண்டை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கப் பால், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டர், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், maida one tablespoon, half tea tablespoon Italian seasoning எடுத்திருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். மக்ரோனியை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயில் பண்ணியாச்சு. இனிமேல் உதிரி உதிரியாக இருக்கணும். வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். பேன் வச்சாச்சு. இப்போது பட்டர் போட்டுடலாம். இப்போ மைதா போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பூண்டு போட்டுடலாம். பூண்டு வெடிச்சிருச்சு. இப்போ பால் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்ததுன்னா நல்லா உடச்சி விடுங்க. இதை பார்த்தீங்களா, திக்காக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாஸ்தாவை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ பெப்பர் தூள் போட்டுக்கலாம். இப்போது இத்தாலியன் சீசனிங் போட்டுக்கலாம். இப்போது ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சம் சீஸ் தூவி விட்டுக்கலாம். நான் ஹோம்மேட் சீஸ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். உப்பு சொல்ல மறந்துட்டேன். ஆல்ரெடி மேக்ரோனியில் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சால் நம்மளோட எம்மியான white sauce pasta ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.